ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஏற்கனவே கேட்ட கதை. வாங்க மறுபடியும் கேட்கலாம். துபாயில் வேலை பார்த்துட்டு இருந்த பாபு தன் சொந்த ஊருக்கு விடுமுறைக்காக வந்திருக்காரு. அந்த ஊரில் ஒரு பிரபலமான ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் தான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அதனால டின்னருக்கு அந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தார். சாப்பிட தனக்கான உணவை ஆர்டர் செஞ்சுட்டு காத்துட்ருக்காரு. அப்போ ஜன்னல் ஓரமாக ரெண்டு கண்கள் ஹோட்டல் அறைக்குள்ளே எட்டி பார்க்குது. சாப்பாடு மேஜைகளில் நிறைந்திருந்த அந்த உணவு பதார்த்தங்களை ஏக்கத்தோடு பார்க்குது. அதை பார்த்த அவர் அந்த சிறுவனை உள்ளே வருமாறு கையசைச்சு கூப்பிடுறாரு. அந்த சிறுவனும் உள்ளே வர்றான். அவனுடைய குட்டி தங்கையும் கூட இருந்தா. பாபு சிறுவன் கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் தட்டையே காட்டுறான் அந்த சிறுவன். உடனே அதே மாதிரி மேலும் ரெண்டு பிளேட்டுகளை பாபு ஆர்டர் செய்கிறாரு. அந்த சிறுவனும் சிறுமியும் அவசர அவசரமாக சாப்பாட்டில் கை வைக்க தொடங்குறாங்க. தொடர்ந்து உணவை மிகவும் ருசித்து சாப்பிட்றாங்க. அப்போ ரெண்டு பேருமே எந்த ஒரு வார்த்தையுமே பேசிக்கவே இல்லை. சாப்பாடு முடிந்ததும் அந்த சிறுவன் பாபுவை பார்த்து கனிவாக சிரிக்கிறான். அப்புறம் எதுவுமே பேசிக்கல. அண்ணனும் தங்கையும் அமைதியாக அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறுறாங்க. அதுவரை பாபு அந்த குழந்தைகள் சாப்பிட்ற அழகை பார்த்துட்டு தன்னோட உணவில் கையே வைக்கல. அப்புறம் அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் கேட்குறாரு. ஹோட்டல் ஓனர் பில்லுக்கு பதிலாக ஒரு கவரை கொடுத்து அனுப்புறாரு. அதை பார்த்ததும் அவரோட கண் அப்படியே கலங்கி போய் நிற்கிது. பில்லில் தொகை எதுவுமே எழுதப்படலை. அதுக்கு பதிலாக ஒரு வாக்கியம் எழுதியிருந்தது. மனிதாபிமானத்துக்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை, உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு அதில் எழுதியிருந்தது. ஹை குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்மளும் ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை வீட்லேயோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு வாயோ ரெண்டு வாயோ பா வயிறு ஃபுல்லு போதும் அப்படின்னு மீதி வைக்க தான் செய்கிறோம். சாப்பாடே கிடைக்காம பசியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்ய பழகுவோம். சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட பழகுவோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.